ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு குரு பாராயண யாத்திரை இது நூத்தி பத்தாவது ஸ்தலமாக எனக்கு இந்த இடம் அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக ராகவேந்திர சுவாமியை பார்க்கும்போதே தெரிந்திருக்கும் இது எந்த ஸ்தலம் என்று. சாட்சாத் திருத்துறைப்பூண்டி என்ற இடத்துலதான் இருந்து நான் இப்ப உங்கள்கிட்ட பே- பேசிக் கொண்டிருக்கிறேன். கும்பாபிஷேகத்துக்கு வந்து திரு ஜெகதீசன் ஐயா எல்லாருக்கும் தெரியும், நான் உட்கார்ந்திருக்கிறாரு. அவர் வந்து எல்லா இடத்துக்கும் ரதம் மூலமாக ராகவேந்திரன் எல்லாம் எடுத்து சென்று ஒரு புரட்சியே பண்ணாரு. அதாவது நீங்க மகான் இதுல பார்த்தோம்னா சாய்பாபா, அதாவது சிரிடி சாய்பாபாவுக்கு தான் அந்த ரதத்துல வச்சு வாகனத்துல வச்சு அப்படி ஊர் ஊராவா கொண்டு போவாங்க நிறைய பேரு. ஆனா ராகவேந்திரருக்கு எனக்கு தெரிஞ்சு முதன் முதல்ல இந்த மாதிரி ரதத்தை தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல மந்திராலயம் வர பல இடங்களுக்கு கொண்டு சென்ற பெருமை திரு ஜெகதீசன் ஐயா அவர்களுக்கு தான் உண்டு. அது உண்மையிலேயே இதை பாராட்டக்கூடிய தருணம். இந்த கும்பாபிஷேகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர்ல பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சிலா வந்து பக்கத்துல ஒரு ரூம் இருந்துச்சு, அங்க இருந்தது. பிருந்தாவனத்தை மட்டும் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க இந்த ஆலயத்துல. அப்போ வந்து செப்டம்பர் மாதம் அங்க கும்பாபிஷேகம் நடக்குது. அதுக்கு முந்தைய மாதம் ஆகஸ்ட் மாதம் நாங்க வந்து எங்க குடும்பத்தோட கும்ப கும்பகோணம் வந்திருந்தோம். என்னுடைய உறவினர் அங்க இருக்கிறாங்க. அப்ப நான் திடீர்னு நினைச்சேன், பேசாம நம்ம திருத்துறைப்பூண்டி போயிட்டு போவோமே, அடுத்த மாசம் கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாது, அதனால அங்க ஒரு காலடி வச்சுட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு நான் குமரி மந்திராலயத்திலிருந்து இந்த போட்டோ கொண்டு வந்திருந்தேன். இந்த போட்டோ பார்க்கலாம். இது சாட்சாத் அடியனுடைய கரங்களால் அலங்காரம் செய்யப்பட்ட போட்டோ. குமரி மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவன அலங்காரம். இந்த போட்டோவை நான் கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துகிட்டு நேரா இங்க எங்க குடும்பத்தோட இங்க வந்தோம். வந்தோம்னா ஜெகதீசன் ஐயாருடைய உபசரிப்பு, அவங்களுடைய கு- குழுவினரோட உபசரிப்பு எல்லாம் கேட்கவே வேண்டாம். அந்த இரவு நேரம் நினைக்கிறேன், இரவு நேரம் வந்திருந்தோம். மாலை சாய்ந்து இரவு நேரத்துல வந்திருந்தோம். உடனே அண்ணா சொன்னாரு, சிலா ரூபா அங்க இருக்குதுன்னா ஒரு ஆராத்தி எடுக்கணும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி ஆராத்தி எடுத்தோம். அதனால இந்த சுவாமிக்கு அங்க கீழே இருக்கும் பொழுது ஆராத்தி காட்டிய ஒரு பாக்கியமும் எனக்கு இங்க கிடைச்சது திருத்துறைப்பூண்டியில. அது மட்டுமல்ல, இங்க வந்து நான் சொன்னேன், அங்க பாடுறதை விட இந்த இடத்துல பாடுவோம், கும்பாபிஷேகத்துக்கு பல விஷயங்கள் நல்லா நடக்கணும், குருஸ்தோத்திரத்தை இங்க முதல்ல பாடலாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொன்னாரு. அதே மாதிரி இங்க உட்கார்ந்துகிட்டு அந்த போட்டோவை தூக்கி அங்க வச்சுட்டோம், பிருந்தாவனத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு, அதாவது அந்த சிலா உட்காரக்கூடிய இடத்துல அந்த போட்டோ வச்சுட்டோம். வச்சுக்கிட்டு நாங்க எல்லாரும் குருஸ்தோத்திரத்தை அன்னைக்கு பாடினோம். அது வந்து இன்னும் மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஏன்னா கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்கும். கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த ஸ்தலத்துல ஒரு சின்ன வாய்ப்பை குரு ராகவேந்திரர் கொடுத்தாரு. அதுக்கு மூல காரணம் திரு ஜெகதீசன் ஐயா என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த திருத்துறைப்பூண்டி தான் எனக்கு வந்து இந்த இடத்துக்கு வரக்கூடிய பிரயாணம் ஆரம்பிச்சது. அதன் பிறகு நூத்தி பத்தாவது குருஸ்தோத்திர பாராயண யாத்திரையாட்டு இங்க வந்திருக்கிறோம்.
அனைத்து பக்தர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த ஆலயமானது திருத்துறைப்பூண்டி மண்ணின் மைந்தர் அரிமா லியோமுத்து ஐயா அவருடைய இடம். இந்த இடம் வந்து நம்முடைய ராகவேந்திர ட்ரஸ்ட்டுக்கு தானமாக வழங்கப்பட்டார் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து சாதாரண விஷயம் இல்லை, ஒரு பொருளை கொடுக்கறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய இடங்களை கொடுத்து இந்த ராகவேந்திர ஆலயத்தை கொடுத்த மண்ணின் மைந்தருக்கு முதலில் நன்றி வணக்கம். நான் ஒரு நாள் இரவு நேரத்தில் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது சுமார் ரெண்டு மணி அளவில் ஒரு கனவு தோன்றியது. அது பார்த்தீங்கன்னா திருவாரூர் ரோடு மெயின் ரோட்டில் உள்ள ஒரு இடத்தில் ஆழமாக குழி நோண்டி அதுல கல் வைப்பது கனவு கண்டேன். அந்த கல் வைப்பது திருத்துறைப்பூண்டியில ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் சரவணா ஜுவல்லருடைய உரிமையாளர் நாராயணமூர்த்தி தான் அவர் எனக்கு கனவுல தோன்றினார். அதனால எப்போ நான் அந்த கோயில் ஃபங்க்ஷன் நடத்தினாலும் அவரை போய் நான் அழைப்பேன். நீங்க தான் எனக்கு முதல் கனவுல வந்தீங்க, நீங்க வந்து வந்துட்டு வாங்கன்னு போய் அவரை கனவுல வந்த முதல் வந்து ஒரு கனவு வந்துச்சு. ஒரு மரத்தடியில ராகவேந்திரோடைய படத்தை வச்சு வழிபட்டுட்டு இருந்தோம். இந்த வழிபட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாரோடும் சேர்ந்து இந்த ஆலயத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்காக இந்த ஆலயத்தை நம்ம வந்து சாதாரணமாக கட்டக்கூடாதுங்கிறதுனால நம்ம வந்து எல்லா கோயிலுக்கும் போயிட்டு ஒரு அனுபவங்களை தேடிடுவோம் அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள்லாம் ஒரு யாத்திரை முறையில் ரெண்டாயிரத்தி பதினேழுல கும்பகோணத்துல அந்த மடத்துல ராகவேந்திரருடைய முக்கியமான ஸ்தலம் கும்பகோணம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் அது கும்பகோணத்தை பத்தி அங்கே போன பிறகுதான் தெரியுது. ஆனா அந்த மடத்துல வந்து ஆஹ் இந்த யாத்திரை வந்து சாமிஜி மடாதி மந்திராலயத்தோட பீடாதிபதி சுபீந்திர தீர்த்தர் அவர்கள் வருகை தந்துள்ளார். ஏன்னா அன்னைக்கு அவருடைய ஆராதனை விழா, விஜேந்திரோட ஆராதனை விழா. சரி, நானும் அவரோட மடாதிபதி வர்றாரு என்பதற்காக அந்த ஆலயத்துக்கு சென்று, ஏன்னா சாமிஜி கையால தொடக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பக்தர்கள் மூலமாக அப்பாயின்மெண்ட் கேட்டேன். ஆனா அப்பாயின்மெண்ட் கிடைக்கவில்லை. யாரும் கொடுக்கல. கூட்டம் செமையான கூட்டம். நான் யாத்திரை வண்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் கும்பகோணம் சுசீந்திர மடத்துல போட்டுக்கிட்டு மதியம் ரெண்டு மணி வரை உட்கார்ந்து இருந்தேன். அப்பாயின்மெண்டே கிடைக்கவில்லை. சரி, எனக்கு அலுவலகம் மாத்திரமாக வந்து விட்டது. பாத்தீங்கன்னா என்ன செய்வதுன்னு எனக்கு தெரியவில்லை. சரி, நானா என் மனதில் மட்டும் தெரிந்தது, சுவாமிஜி இப்படியே தானே வெளில போவாங்க, நாளைக்கு போனாலும் சரி எப்படியா இருந்தாலும் யாத்திரை அவர் கையால தொடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த யாத்திரையை தொடங்குறதுக்கு ஏன்னா உட்கார்ந்தே இருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. அவர் வந்து சுவாமிஜி பாத்தீங்கன்னா நிறைய பேர் போய் கூப்பிடுறாங்க, ஆனா அவருக்கு கிடைக்கல. சரி, சாமிஜி பாத்தி திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே நடந்து வர்றாரு. பார்க்கல அந்த வண்டியை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு நின்னுட்டு யார் இது பண்ணதுன்னு கேட்டார். அவரே கேட்டார். அதுக்கு பிறகுதான் ஆஹ் நாகப்பட்டினம் கோயில் ஆனந்தராஜ் அண்ணன், ஆஹ் கும்பகோணத்துல உள்ள மடத்துல எல்லாரும் வந்து சூழ்ந்துட்டாங்க. நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நீங்க நேரம் கிடைக்கல. அப்ப அப்புறம் சுவாமிஜியே நேரம் வந்து இந்த யாத்திரையை தொடக்கி வச்சு ஆசீர்வாதம் பண்ணி தொடங்கிட்டு வாங்க, நான் மந்திராலயத்துல இருப்பேன், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால அங்க கும்பகோணத்தை தொடங்கின பெருமை ஒவ்வொரு ஆலயங்களுக்கு சென்று தென் மாவட்டம் ஃபுல்லா எல்லா ஆலயங்களுக்கு சென்று திருமண்ணும் மிருத்திகையும் எடுத்துட்டு வந்து நூத்தி இருபத்தி நாலு ஆலயங்களுக்கு நான் சென்று திருமண்களை எடுத்துட்டு வந்தோம். அந்த அச்சயத்தை தான் நம்ம அந்த ஆலயத்தை எழுப்பப்பட்டிருக்கிறோம். ரொம்ப சும்மா சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. முடிந்தது பத்திக்க எங்களுக்கும் தஞ்சாவூர்ல உள்ள ராகவேந்திர சுவாமிக்கும் ஒரு உறவுகள் உண்டு மாதிரி. தஞ்சாவூர்ல வந்து எப்பொழுதுமே நான் வந்து இந்த வியாழக்கிழமைனாலே தஞ்சாவூர் தான் போய் செல்வேன். அங்க வந்து வடநாத்தாங்கரையில இருக்கிற ராகவேந்திர சுவாமி தான் வணங்கிட்டு தான் அங்கே இருந்துட்டு தான் நம்ம வந்து எல்லா விஷயங்களும் நம்ம இது கேதர் பண்ணி இங்க பண்ணோம். அதனால அங்க நம்ம ராகவேந்திரர் வந்து வடவனாத்துல சர்ப்ப ரூபத்துல தான் இருப்பாரு. பாத்தீங்கன்னா நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு பாருங்க. முடிஞ்சிட்டு மழை பெய்யுது, சாயந்தரம் மழை பெய்யுது. மழை பெய்யறப்போ அதே சர்ப்ப ரூபத்துல வந்து நம்ம துளசி மாடத்துக்கிட்ட வந்து ஒரு துளசி மாடத்துக்கிட்ட சர்ப்ப ரூபத்துல வந்திருக்காங்க. அதுக்கான படங்கள் எல்லாருக்கும் அது நான் பதிவிட்டுட்டேன், எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அதே மாதிரி போன ஆண்டு வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த குரங்குகள்லாம் கிடையாது. இந்த சைட்ல வந்து அது மாதிரி விஷயங்களே கிடையாது. ஆஞ்சநேயர் ஜெயந்தி பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணிட்டு அந்த ஆஞ்சநேயர் எடுத்து மேல வைக்கிறதுக்காக போயிருந்தாரு. ஆஞ்சநேயரே நேரா இந்த வழி திறந்துருச்சு. நேரா வந்து குரங்கு வந்து இங்க வந்து இந்த இடத்துல இருந்து வாழைப்பழத்தை வந்து எடுத்துச்சு. ஒரு ஆச்சாரம், இங்க உள்ள ஆச்சாரம் வந்து வாழைப்பழத்தை அவர் கையாலே கொடுத்தாருங்க ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு. அது மாதிரி பல மகிமைகள் நடந்த இடம் இந்த இடம். இந்த மேற்கொண்டு பல விஷயங்களை நம்ம ஆலய எங்களுடைய எங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப உந்துலும் ஆறுதலையும் பல நேரங்களில் தோண்டு கிடந்தாலும் கூட எங்களோட தோளோடு தோள் நின்று எங்களுடைய மரியாதைக்குரிய ஐயா செல்வராஜ் ஐயா வந்து பகிர்ந்துவாங்க.
ஜெகத்குருவே சரணம். ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நான் வந்து முத முத ராகவேந்திரால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து தெரியும். தஞ்சாவூர்ல வடவாறு ஆற்றாங்கரையில அந்த கோயிலுக்கு வாரம் வாரம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆஹ் அதாவது எண்பத்தி மூணுல நான் சரபோஜி காலேஜில் படித்த காலத்துல டெய்லி சைக்கிள்ல அந்த வார வாரம் நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வர்றப்பையும் போறப்பையும் நம்ம ஊர்ல ஒரு கோயில் கட்ட மாட்டோமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் அப்பயே எங்களுக்கு உதிச்சுது. சரி, யாரை உதவி பண்ண போற, நம்ம மட்டும் வருவோம் அப்படின்ட்டு வந்துட்டு அப்புறம் திடீர்னு ஜெகதீசன் சார் புவனகிரி போனப்ப அங்க உள்ள ஆச்சாரியா எனக்கு நல்லா பழக்கமானவர். அவர் சொல்லியிருக்காரு, திருத்திருமுடியா செல்வராஜன் ஒருத்தர் இருக்காருங்க, அவரை போய் பாருங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்படின்னு சொன்னா இவங்க என்ன கண்டுபிடிச்சு வந்து கேட்டாங்க. சரி, இந்த மாதிரி கோயில் கட்டணும் அப்படின்ட்டு. சரி சார், செலவு வைக்கணும், ஃபர்ஸ்ட் நீங்க ஆயிரம் ரூபாய் பணம் கொடுங்கன்னாங்க. சரி சார் உடனே தரேன்ட்டு அன்னைக்கே ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் எப்படி சன்னமா நாங்கள் அந்த கோயிலை கட்டணும். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான வழிமுறைகள் அப்படின்னா, சென்னையிலேருந்து வந்தா திருவாரூருக்கு டெய்லி ரயில் வசதி உண்டு. திருவாரூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர்ல இந்த ச சந்நிதி இருக்கிறது. மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூர் மன்னார்குடி மார்க்கமாக வந்தால் மன்னார்குடியிலேருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டரு. நாகப்பட்டினத்தில் வந்தால் நாகப்பட்டினத்துலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த டெல்டா மந்திராலயம் உள்ளது. சென்னையிலேருந்து வர்றதுக்கு டெய்லி ட்ரெயின் வசதி திருவாரூர் வரை உள்ளது. வாரத்தில் இரண்டு நாட்கள் திருத்துறைப்பூண்டிக்கே ட்ரெயின் உண்டு. இங்கிருந்து ட்ரெயின் வசதி சென்னைக்கு செங்கோட்டை இந்த மாதிரியான வழித்தடங்களுக்கும் மேற்கே செல்வதற்கும் வசதி வாய்ப்புகள் உண்டு. இந்த டெல்டா மந்திராலயத்தை வருவதற்கு தஞ்சாவூர்லேருந்து வந்தால் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சன்னதி அமைந்துள்ளது.
நீங்கள் திருத்துறைப்பூண்டிக்கு டெல்டா மந்திராலயம் வர வேண்டும், யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ எங்களை கான்டாக்ட் பண்ணாங்க, நாங்கள் உங்களை ரிசீவ் பண்ணி நாங்கள் அதை வழிநடத்தி அனுப்பி வைப்போம் நல்ல முறையில். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே சார் வந்து நிறைய பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு இந்த வார்த்தைகள் வரல. இதுதான் ராகவேந்திர சில சமயத்துல அப்படிதான் நம்மளுடைய உணர்ச்சிகளை அப்படி தூண்டி விடுவாரு. அவர் எந்த அளவுக்கு அந்த ராகவேந்திர சுவாமி இங்க வரணும்னு நினைச்சிருப்பாரு. அதனாலதான் அவருக்கு வந்து இன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்ல முடியல. அதெல்லாம் கனவு மெய்ப்படும் பொழுது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த சந்தோஷத்தை இன்னைக்கு அவர் உணர்ந்துட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அந்த வார்த்தைகளால சொல்ல முடியல. ஆனா அவருடைய உணர்வுகள் நமக்கு தெரிகிறது. இங்க பக்தர்கள் வந்து எவ்வளவு தவம் இருந்தாங்க இங்க ஒரு ராகவேந்திரர் ஆலயம் வரணும்னு. அது வந்து உண்மையிலே எல்லா குழுவினர்களோட ஆஹ், பக்தியாலையும் திரு ஜெகதீசன் ஐயா அவருடைய முயற்சியாலையும் இது நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. உண்மையிலே இந்த ராகவேந்திர சுவாமி ரொம்ப, நான் வந்து கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இப்ப தான் நேர்ல பாக்குறேன். ஏன்னா கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி பிருந்தாவனம் மட்டும் தான் பார்த்தேன். ரொம்ப சாநித்தியமா இருக்கிறாரு. நாங்க பாடும்போது கூட அவ்வளவு வைப்ரேஷன் உணர்ந்தோம். அப்படிப்பட்ட அந்த ஆலயத்திற்கு எல்லோரும் வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றியுடன் மணிகண்டன்.